ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விழாக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவிலையும் ஸ்ரீ பச்சை வண்ணர் பவள வண்ணர் திருக்கோவிலையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக காஞ்சிபுரத்தில் இருக்கிற 16 திவ்ய தேசங்களையும் நம்ம கண்டினியூவாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதற்கு நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக 108 திவ்ய தேசங்களையுமே நம்ம கண்டினியூஷனாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் தான். நம்ம என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். திருப்பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். காஞ்சிபுரம் மெயின்லேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பட்ட தலமாக இருக்குது. தாயார் வைகுண்டவல்லி தாயாராக இருக்காங்க. அப்பர் வந்து வைகுண்ட பெருமாள். இங்கே இரண்டாம் நந்திவர்மன் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் தான். அவருடைய அதாவது பதவி ஏற்பு விழா, அவர் அரசாட்சிக்காக ஒரு அரசனாக பதவி ஏற்கும் போது அந்த மகிழ்ச்சியில் இந்த கோவில் கட்டப்பட்டதாக புராண வரலாறு நம்மளை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலினுடைய சிற்பங்கள் கொஞ்சம் சேதம் அடைஞ்சு வர்றதுனால இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால் இப்போ மேற்பார்வையில் இருக்குது. ஐரமபத தீர்த்தம் தான் நம்ம இப்போ பார்த்தது. அதுதான் இந்த கோவிலுடைய நுழைவாயிலேயே அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை 8 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 2 மணி முதல் 5:30 மணி வரையிலுமே தான் நடை திறந்திருக்கு. தொல்லியல் துறை மூலயமா திருப்பணிகள் நடைபெற்று இருக்கிறதுனால நமக்கு மூலவர் தரிசனம் இல்லை. உற்சவர்களை நம்ம தனியாக கொண்டுட்டு வந்து ஒரு அறையில் வச்சு நமக்கு சுவாமி அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்கே நமக்கு ஃபுல்லாக அந்த வேலைகள்லாம் முடிந்ததற்கு அப்புறம் தான் நம்மளால் மூலஸ்தானத்தை நம்ம தரிசிக்க முடியும். நம்ம இப்போ கோவிலுடைய நம்ம அவுட் சைடுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த கோவிலில் நுழைவாயில் அப்படின்னு எந்த கோபுரமுமே இல்லை. தட்டையான மண்டபம் போன்ற அமைப்பு தான் இருக்குது. நம்ம இப்போ கோவிலுடைய அவுட் சைடில் இருக்கோம். அங்கே தான் தீராக்குட்டி நடந்து வந்துட்டு இருக்கா. இங்கே ஃபுல்லாகவே சோலைகளால் அவ்வளவு அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கே இல்லாத மரங்களே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இந்த கோவிலுடைய தல விருட்சம் அப்படின்னா பலா மரம் தான். அது நிறைய அந்த சைடில் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதில் சுற்றி இருக்கிற நம்ம சிலைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் கட்டியிருக்காங்களா இல்லை கல்லால் கட்டியிருக்காங்களா எதுவுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு விசித்திரமான கோவிலாக அமைச்சிருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய கட்டடக்கலை பாணியை நம்ம ஒவ்வொரு கோவிலாக நம்ம போய் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னமுமே வியப்பாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இன்ஜினியரிங் அதெல்லாம் நம்ம படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதே அளவுக்கு எப்படி மெஷர்மெண்ட்டோடு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்றளவுமே வியப்பாக இருக்குது. நம்ம தஞ்சை பெரிய கோயிலை நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே போல் தான் இங்கே உள்ள கோவிலுமே நல்லா சிறப்பானதாக இருக்குது. இந்த கோவில் கட்டினதற்கு அப்புறம் தான் மகாபலிபுரத்தில் இரண்டாம் நந்திவர்மன் அந்த கோவிலை கட்டினதாகவும் சொல்கிறாங்க. இங்கே கோவிலுக்கு தேவையான புஷ்பங்கள் எல்லாமே வந்து நமக்கு கோவிலை சுற்றியே அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ மகிழம்பூ மரம் பார்த்துருக்கோம். இது கோவிலினுடைய பேக் சைடில் நமக்கு அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற அந்த சிங்கம் போல் நின்றுக்கிட்டு இருக்கிற தோற்றத்தோட அமைச்சிருக்கிறது வந்து இந்த கோவிலினுடைய ஃபுல்லாகவே நம்ம சுற்றி வர பாதை முழுவதுமாகவே இருக்குது. இப்போது நம்ம பலாமரத்திட்ட வந்துட்டோம். நாங்கள் போயிருந்தப்போ பலாப்பழ சீசன் அதன் டைம் வேறு, அதனால் வந்து நிறையாவே வந்து பலாப்பழம் வந்து காய்ச்சி இருந்தது. இதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த சைடுமே வந்து ஃபுல்லாகவே வந்து வேலைகள் தான் நமக்கு நடைபெற்றுட்ருக்கு. அவ்வளோ அழகாக இருந்தது.
நாம் இப்போது தலைவிருட்சத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியில் நடந்து வந்துட்டுருக்கோம். நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளவு இருக்குது இந்த கோவிலில். ரொம்ப ரிலாக்ஸேஷனான இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டு வரும்போது ஒரு பெரிய அரச மரம் அமைச்சிருந்தாங்க. அதில் கீழே நாகநாதர் இருந்தாங்க. திருமண தடை விலகணும் அப்படின்னா இந்த நாகநாதரை வந்து வலம் வந்து அந்த தாலி மஞ்சள் இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. நாம் போயிருந்தப்போ மூலவர் தரிசனத்தை பார்க்க முடியல. அது ஒரு சின்ன அப்செட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம உற்சவரை தரிசிச்சுட்டு நம்ம அடுத்ததாக நம்ம என்ன திவ்ய தேசத்துக்கு போக போகிறோம்னா ஸ்ரீ பச்சை வண்ணர் பெருமாளை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். பச்சை வண்ணரும் பவள வண்ணரும் எதிர்த்தாப்லே ஒரே தெருவுலேயே எதிரெதிர் திசையில் நமக்கு அமைஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு திவ்ய தேசத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 56வது திவ்ய தேசம் சேர்ந்து கம்ப்ளீட் ஆகுது. பச்சை வண்ணர் மரகத மேனியாக பச்சை வண்ணத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. புதனுடைய தோஷம் நீங்கணும் அப்படின்னா இங்கே பச்சை பட்டு சாத்தி நம்ம பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக புதனுடைய தோஷம் விலகும். இங்கே உள்ள பெருமாளே வந்து நமக்கு பச்சை நிறத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. தாயார் சீதாதேவி யோக நிலையில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கோவில் பவளவண்ணர் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரம்மாவிற்கு மோட்சம் கொடுத்த தலமாக இந்த தலம் இருக்குது. பிரம்மாவுடைய ஒய்ஃப் வந்து கலைவாணி இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தும் போது பிரம்மா போய் விஷ்ணுட்ட முறையிட்டதுனால விஷ்ணு சரஸ்வதி மேலே கோபம் கொண்டு ஒரு சிவந்த முகத்தோட காட்சி கொடுக்கறதுனால இந்த தலம் வந்து பவளவண்ணர். இங்கே சிவந்த வடிவில் வந்து பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த கோவிலை வந்து வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த கோவிலில் அத்தி வரதர் வடிவில் நமக்கு பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விழாவில் அடுத்த ஒரு வித்தியாசமான திவ்ய தேசத்தோட சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.